வணக்கங்க. இன்றைய பதிவில் ஆங்கிலத்தில் ட்ரெடிஷ்னல் அண்டு நாடி வகுப்பு எடுத்தோம். அந்த வகுப்புக்கு வந்த மாணவர் அந்த லைவ் கிளாஸில் அவருடைய ஜாதகத்தை கொடுத்தாரு. அவருக்கு நம்ம என்ன மாதிரியான பலன்கள் சொன்னோம், என்ன மாதிரியான பொருட்கள் நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட ராசி சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரங்கள் ராசிகளுக்குன்னு நிறைய இடங்கள் நிறைய பொருட்கள் இருக்குது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நல்லதாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, திசாபுத்தி நடக்கும்போது அது அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் இடங்கள்லாம் நம்ம போகிறதோ அல்ல அது நம்மளை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கிறத நம்ம உணர்கிறோம். அந்த மாணவர் வந்து கும்பலக்கணம், அவருக்கு விருச்சிக ராசியில் புதன் இருந்துச்சு. அவருக்கு புதன் புத்தி லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு மாதம் தான் ஆச்சு அவருக்கு புதன் புத்தி ஆரம்பிச்சு. கும்பலக்கணத்துக்கு விருச்சிக ராசி பத்தாம் பாவத்தில் புதன் இருக்குது. அது விருச்சிகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டு. அப்போ பத்தாம் பாவத்தில் புதன், அது எட்டாம் பாவத்துடன் சம்மந்தப்பட்டது. காலபுருஷனுக்கு எட்டுங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ நம்ம அவர்கிட்ட கேட்டோம், இந்த புதன் புத்தி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியான இடமாற்றங்கள், வேற ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணது, இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனை இருக்குதான்னு கேட்டேன். ஆமானார். அதே புதன் அவருக்கு கேட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்துச்சு. அப்போ கேட்ட ரெண்டுங்கிறது நவாம்சத்தில் மகரத்தில் வரும். அவர் கும்பலக்கணம், நம்ம அதை அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிறோம். அப்போ கேட்ட ரெண்டு விருச்சிகத்திலிருந்து மகர ராசி அப்படிங்கிறது மூணாவது வீடு. அது காலபுருஷனுக்கு மகரம் பத்து, கும்பலக்கணத்துக்கு பன்னெண்டு. அப்போ இந்த புதன் மூணு பத்து பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு பாவ காம்பினேஷன் உள்ள வருது. இந்த மாதிரி எல்லா திசாபுத்திக்கும் அற்புதமாக இருக்குது. இது சம்மந்தப்பட்ட பாடங்கள் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அவர்கிட்ட கேட்டோம், காலபுருஷனுக்கு பத்து, இருக்கிற இடத்துலேருந்து மூணு, பத்துங்கிறது தொழில், மூணுங்கிறது கம்யூனிகேஷன், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, மாற்றங்களை குறிக்கிறது, பன்னெண்டுங்கிறது இடமாற்றத்தை குறிக்கிறது. அப்போ இந்த இடத்துல பத்தோட மூணு பன்னெண்டாக இருக்கிறதுனாலையும் அது இருக்கிறது பத்து எட்டாக இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒன்று கம்பெனி மாறியே தீரணும், அதே கம்பெனியில் ப்ரமோஷன் ஆக மாட்டீங்க, கம்பெனி மாறியே ஆவீங்க அப்படின்னு அவர் சொன்னார். சார் நான் ஒரு மாதம் ஆச்சு வேறு ஒரு கம்பெனியில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டேன், இங்கே நோட்டீஸ் போட்டேன், இன்னொரு ஒன் மந்தில் நான் ரிலீஸ் ஆகிடுவேன் அப்படின்னாரு. அப்போ இந்த புத்தி அங்கே வேலை செய்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டோம். இந்த புதன் யார் யாருக்கெல்லாம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் சில ஃபோட்டோஸு, சில பேப்பர், அதே மாதிரி கம்ப்யூட்டர், செல்ஃபோனு, தகவல் தொடர்புகள், கார்டன், பூச்செடிகள், செடிகள் ரிலேட்டடாக இது எல்லாமே அங்கே அது ராசிக்கு தகுந்த மாதிரி அங்கே கண்டிப்பாக செயல்படும். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு வந்து புதன் வந்து விருச்சிக ராசி அனுச கேட்டை ரெண்டில் இருக்குது. அப்போ இந்த கேட்டை ரெண்டில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த புதன் புத்தி ஆரம்பித்தோன்னே ஏதாவது நிறையா செடிகள் வாங்கி கொடி மாதிரி, புதன்னா கொடி மாதிரி போகக்கூடிய செடின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி செடிகள் ஏதாவது நிறைய வாங்குனீங்களா, அது ஏதாவது வளராமல் இருக்கா, அல்லது அந்த மாதிரி செடிகள் ஏதாவது நீங்கள் டிஸ்போஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோம் எல்லா மாணவர்கள் முன்னாடியும். அவர் சார் இது யாருக்குமே தெரியாது, நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் அந்த செடியை வாங்கிட்டு வந்தேன், நாலஞ்சு செடி. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி கொடி மாதிரி போகிற அந்த மணி பிளான்ட்டு வாங்கிட்டு வந்தால் அது ஒன்று மட்டும் இன்னைக்கு வரைக்கும் வளரவே இல்லை, மற்ற எல்லா செடியும் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த கேட்ட நட்சத்திரம் நம்ம மூல நூல்கள் என்ன சொல்கிறாங்க, சில இடங்களில் வந்து அது சில வெப்பன்ஸ் ஏதாவது ஒன்று வாங்குவாங்க, உடையும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அது பாவத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் என்ன கேட்டோம், சார் இந்த இதே காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஆயுதங்களை வாங்கினீங்களான்னு கேட்டோம். ஆமாங்க, நான் வந்து ஒரு கத்திரிக்கோலும் ஒரு ஒரு கத்தியும் இந்த காலகட்டங்களில் வாங்கினேன், இந்த புத்தி ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வாங்கினேன், அதுக்கு முன்னாடி எனக்கு இது வாங்கணுங்கிற ஐடியாவோ சிந்தனையோ இல்லை அப்படின்னாரு. அப்புறம் அவர்கிட்ட சில கேட்ட நட்சத்திரம் சார்ந்த நிறைய பொருட்கள் கேட்டோம். அவர் சிலதெல்லாம் இல்லைன்னாரு, இது சிலதெல்லாம் ஆமாம் அப்படின்னாரு. அப்புறம் பாருங்க, இது காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமை எடுத்துக்கலாம். அப்போ எப்பவுமே ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம் கிழக்கு திசையும், இரண்டாம் பாதம் தெற்கு திசை, மூணாம் பாதம் மேற்கு திசை, நாலாம் பாதம் வடக்கு திசையும் குறிக்கும். இது கேட்ட ரெண்டாம் பாதத்தில் இருக்கு. அது காலபுருஷனுக்கு எட்டு. அப்போ கேட்ட உங்களுடைய பாத்ரூமில் சவுத்து வாலில் இருக்கக்கூடிய ஏதாவது மெட்டீரியல், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படியே ரொம்ப ஸ்டன் ஆகிட்டார். சார் நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாஷ் பேசன் சவுத்து வாலில் தான் இருக்குது பாத்ரூமில், அது வந்து டேமேஜ் ஆகிருக்கு சார், இப்போ தான் மாற்றினேன், நீங்கள் சொல்லக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே இந்த புதன் புத்தி வந்ததுக்கப்புறம் தான் அப்படின்னாரு. அப்போ ஒரு புத்தி ஆரம்பிக்கும் பொழுது அது எந்த பாவமோ அந்த பாவம் சம்மந்தப்பட்ட இடங்கள், அந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அது சம்மந்தப்பட்ட நபர்கள், அது ராசி வந்து நவாம்சம் எங்கே போகுது, காலபுருஷனுக்கு எத்தனையாவது பாவம், லக்னத்துக்கு எத்தனையாவது பாவமோ அதனுடைய அடிப்படையில் அது சம்மந்தப்பட்ட சில பொருட்களையும் கேரக்டரையும் அங்கே உருவாகிறது நம்ம பார்க்கணும். இன்றைக்கி ஒரு மாணவர் ஹைதராபாத்லேருந்து கூப்பிட்டுருந்தார். அவர் ஆப்போசிட்டில் அவர் அவருடைய கிளைண்ட் உட்காந்துருக்காங்க. அவர் துலா லக்னம். சனி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மூல ரெண்டில் இருந்துச்சு. அவருக்கு சனி திசை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு முகூர்த்தம் குறிக்கிறதுக்காக என்னைய என்கிட்ட கால் பண்ணியிருந்தாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், எடுத்தோன்னே என்ன கேட்டேன்னா, சார் அவருக்கு இந்த சனி திசை ஆரம்பித்ததுக்கப்புறம் கழுத்தில் யூஸ் பண்ணக்கூடிய செயின், கயிறு, ஆபரணங்கள் ஏதாவது பயன்படுத்தும் பொழுது ஏதாவது அவருக்கு ஹெல்த் ரிலேட்டடாக அல்லது தொழில் ரிலேட்டடாக ஏதாவது பாதிப்புகள் வந்திருக்கான்னு கேளுங்க அப்படின்னு. சார் அதான் சார் பிரச்சனை, இப்போ அதை தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு வந்து நான் நிறைய முறை வந்து ருத்ராட்சக்காய் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வெள்ளியில் சில ஸ்டோன்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். வெறும் செயினெல்லாம் போட்டிருக்காரு. கழுத்தில் அவர் எந்த செயினை போட்டாலுமே உடனே அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும், அல்லது தொழிலில் ப்ராப்ளம் ஆயிரும், அல்லது மென்டலி டிஸ்டர்பன்ஸ் ஆவார். அது கழட்டி வச்சதுக்கப்புறம் அவர் ஃப்ரீ ஆயிடுறாரு. இது என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்டார். நீங்கள் எடுத்தோடனே இது எடுத்துட்டீங்களே அப்படின்னாங்க. அப்போ இந்த மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி நவாம்சத்தில் எங்கே போகும்? ரிஷப ராசிக்கு போகும். அப்போ தனுசிலிருந்து ரிஷபம் அப்படிங்கிறது ஆறாவது வீடு. அது காலப்புருஷனுக்கு ரெண்டு, ரெண்டாம் பாவங்கிறது மாலை, லக்னத்துக்கு எட்டு. அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தை நாம் அதனுடைய பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்துல ஆறாம் பாவம் அப்படிங்கிற ஹெல்த்தில் டிஸ்டர்பன்ஸும், எட்டாம் பாவம் அப்படிங்கிற அவருக்கு அதிகமான மென்டலியான ப்ராப்ளங்களும் தொழில் ரீதியாக மன ரீதியாக அவர் அங்கே பாதிக்கப்படுறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். எப்படி நாடியில் வந்து கிரக காம்பினேஷனும் பாவங்களில் கிரக காம்பினேஷனும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதோ அந்த இன்ஃப்ளூயன்ஸோட காரகத்துவத்தை ஃபில்டர் பண்ணக்கூடிய இடத்துல இந்த ராசி டு நவாம்சம் காலப்புருஷ தத்துவ பாவங்கள் லக்ன பாவங்களை இணைக்கும் பொழுது அதுக்குள்ளே அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது சம்பந்தப்பட்ட மாதாந்திர வகுப்பு தமிழில் ஆல்ரெடி ஆங்கிலத்தில் போயிட்டுருக்கு. மாதாந்திர வகுப்புகள் நம்மக்கிட்ட நாடி படித்தவங்க இந்த வகுப்பில் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாடி படிக்காதவங்க கூட நீங்கள் நாடி புத்தகங்கள், நாடி சாஃப்ட்வேர் எங்கிட்ட இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஜூம் கிளாஸ், லைவ் கிளாஸு. நாங்கள் பார்த்த ஜாதகங்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதகங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணி அது வகுப்பில் ஒன்றரை மணி நேரம் வகுப்பாக நம்ம போடுறோம். இது ஒரு பேட்சுக்கு ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். சண்டே மட்டும்தான் ஆன்லைன் வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.